வணக்கம். 17 வருட கனவு கனிமொழிக்கு சர்ப்ரைஸ் கொடுத்த முதலமைச்சர் stalin. அண்ணனின் செயலால் நெகிழ்ந்து போன கனிமொழி அவர்கள் செய்த செயல், இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி 39 இடங்களிலும் பிரம்மாண்ட வெற்றியை பதிவு செய்துள்ளது. இந்த நிலையில் நாடாளுமன்றத்தில் நான்காவது பெரிய தனி கட்சியாக மாறியுள்ளது திமுக. இந்த தேர்தலில் மொத்தமாக ஸ்வீப் செய்த ஒரே மாநில கட்சி திமுக தான். இந்த நிலையில்தான் திமுக நாடாளுமன்ற குழு தலைவராக கனிமொழி அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார். கனிமொழி அவர்கள் தொடர்பான இந்த அறிவிப்பிற்கு பின் முக்கியமான காரணங்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. அதாவது கனிமொழி அவர்கள் 17 வருடமாக எம்பியாக இருக்கிறார். முக்கியமாக 2 முறை மிக அதிக வாக்கு வித்தியாசத்தில் தன்னை எதிர்த்தவர்களெல்லாம் டெபாசிட் இழக்க வைத்திருக்கிறார் கனிமொழி அவர்கள். இதன் மூலம் கனிமொழி அவர்களுக்கு உயரிய பதவி கொடுப்பது மூலம் டெல்லியில் அவர் கவனம் பெற வழிவகுக்கும் என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் எண்ணியிருக்கிறார். மேலும் கூட்டணி ஆட்சி இருக்கும்போது காட்சிகள் எப்படி வேண்டுமானாலும் மாறலாம். இப்படிப்பட்ட நேரத்தில் டெல்லியில் வலுவான குரல் தரக்கூடிய ஒருவர் தேவை என்பதால் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கனிமொழி அவர்களை தேர்வு செய்திருக்கிறார். அத்துடன் கொள்கை ரீதியாக கனிமொழி அவர்கள் உறுதியானவர். பாஜக மூன்றாம் முறை ஆட்சிக்கு வந்த நிலையில் கனிமொழி போல் உறுதியான ஒருவர் தேவை. மேலும் கனிமொழி அவர்கள் மாற்றுக் கட்சியினருடன் நட்பாக இருக்கக்கூடியவர். டெல்லியில் தமிழ்நாட்டிற்காக விஷயங்களை சாதிக்க கனிமொழி அவர்கள் நல்ல வாய்ப்பாக இருப்பார் என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் யோசித்திருக்கிறார். இதன் காரணமாகவே இம்முறை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கனிமொழி அவர்களை நாடாளுமன்ற குழு தலைவராக தேர்ந்தெடுத்திருக்கிறார். முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயலால் கனிமொழி அவர்கள் மிகவும் மகிழ்ச்சியில் இருப்பதாக கூறப்படுகிறது. அதாவது முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கும் கனிமொழி அவர்களுக்கும் இடையே மனக்கசப்பை ஏற்படுத்த எதிர்க்கட்சியினர் தொடர்ந்து பல்வேறு கருத்துக்களை முன்வைத்து வந்தனர். ஆனால் கனிமொழி அவர்கள் இவற்றையெல்லாம் ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்ளாமல் தொடர்ந்து தன் அண்ணன் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மீது மிகுந்த பாசத்தையே காட்டி வந்தார். அதேபோல் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் அரசியலை தாண்டி குடும்ப ரீதியாக தன்னுடைய தங்கை கனிமொழி அவர்கள் மீது பாசத்தையே பொழிந்து வந்தார். இப்படிப்பட்ட நிலையில்தான் நாடாளுமன்ற குழு தலைவராக கனிமொழி அவர்கள் மிகச் சரியான நபராக இருப்பார் என்று எண்ணிய முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அவருக்கு இப்படிப்பட்ட ஒரு முக்கிய பொறுப்பை வழங்கி கௌரவித்திருக்கிறார். இது கனிமொழி அவர்களை மிகவும் நெகிழ்ச்சியடை வைத்துள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் கனிமொழி மற்றும் முதலமைச்சர் mk Stalin ஆகியோருக்கிடையே பிரிவினை ஏற்படுத்த முயன்ற எதிர்க்கட்சியினருக்கு இது மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கனிமொழி அவர்களுக்கு நாடாளுமன்ற குழு தலைவர் என்ற மிகப்பெரிய பொறுப்பை கொடுத்து அவருக்கு சர்ப்ரைஸ் கொடுத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.